நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 16 முதல் செப்டம்பர் 22 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சுக்கிரன் 5ஆம் இடத்துல போய் அமர்ந்து நீச்சப்பட்ட போதிலும் குரு பார்வை பெற்றதால் நீச்ச பங்கம் பெறுகிறார், அற்புதமாக இருக்கிறார். ஸோ ராசியில் குரு பகவான் இருப்பது மாபெரும் சிறப்பு. 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்க போது 7ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் 2இல் அமர்ந்திருக்கிறார். சூப்பருங்க. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் நல்ல வருமானம், யோக பாக்கியங்கள், குடும்பத்திற்கு ஒரு வரவு, பண வரவு, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வருமானத்தை பெற்றுத்தரும் என்று சொல்லலாம். ராசியில் குரு பகவான் இருப்பது என்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கை பெறக்கூடிய ஒரு நிலை. 11ஆம் இடத்து அதிபதி ராசியில் இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, தொடாததெல்லாம் கூட தொடங்கப் போகிறது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பது என்பது அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதி சூரியன் 5இல் போய் அமக்கலமாக இருக்கார். சுக்கிரனும் இருக்கார், புத பகவானும் 3 நாள் அங்கே போய் இருக்கார், கேது இருக்கார். இப்போ குரு பார்வையில் இந்த 4 கிரகங்களும் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் உண்டு. கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பொக்கிஷமான காலம். இப்படி பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business என்று சொல்லக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான காலம்.
சந்தோஷமாக இருப்பீங்க. 5ஆம் இடங்கிறது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். பிள்ளைகள், அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம். குரு கேது காம்பினேஷன், ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டு, ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மற்றபடி 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. சமூகத்தில் இழந்த பேர் புகழ் அந்தஸ்தை மீண்டும் பெற தக்க வைத்துக் கொள்வீர்கள். கண்டிப்பாக அந்தஸ்து உயரும் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 9ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்களுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். இந்த வாரத்தை நினைச்சதை சாதிக்க முடியும். உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல மதிப்பு மரியாதை உயரும். அரசியல்வாதிகள் தங்கள் நிலை உயரப் பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். அவருடைய பணிகள், அதாவது சொந்த தொழில் செய்வதாக இருந்தால் தொழில் நல்ல சிறப்படைஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும். 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்ல அபிவிருத்தியாகும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ப்ரமோஷன், இனி அதாவது நல்ல ஒரு இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை கடைகரணியை விரிவாக்கம் பண்ணலாம். நல்ல சம்பாத்தியம், ரெட்டிப்பு சம்பாத்தியம் இருக்கும். அப்போ அரசாங்கத்திலேயோ தனியார் துறையிலேயோ வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். எது எப்படி இருந்த போதிலும் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த டெம்பரரி போஸ்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பர்மனெண்ட்டு ஆகக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது. இரும்பு சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அதாவது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். ஏன்னா சூரியன் இடம் பெயர்ந்துட்டார், சூரியன் சனி பார்வை இல்லை. அதனால் இப்பொழுது தொழிலாளர்கள் சகல சௌபாக்கியத்தோடு சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய சூழல் இருக்குது. அதுக்கு தகுந்த வருமானம், சந்தோஷம் உண்டு. 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். பண வரவு என்பது உங்களுக்கு ஒரு பன்மடங்கு இருக்கும் சில சில பேருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு 500 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல ஒரு 5000 ரூபாய் கட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய வருமானம் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். கம்ப்யூட்டர், அதாவது laptop, computer, sales, production, electrical, electronical goods வியாபாரம் பண்ணுறவங்க அனைவர்களுக்குமே சிறப்பான காலம். உங்களுக்கு 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி இந்த வாரம் ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.